சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. ஆதார் அட்டைக்கு பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு வெளியாகிருக்கு. ஆதார் அட்டை உள்ள அனைவருக்குமே இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்கள். அனைவருமே கட்டாயமாக பார்க்க வேண்டிய வீடியோ இது. அது என்ன அப்டேட் அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருக்கோம். ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ்க்கு நாம் போடக்கூடிய வீடியோஸ் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி இல்லைன்னா ஹாய்ன்னு சொல்லி சொல்லுங்கள், எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு அது ஒரு வார்த்தை மூலமாகவே நான் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆதார் அட்டைக்கு பார்த்தீங்கன்னா இறுதியாக ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஆதார் அட்டை பயனாளர்களுக்கு மீண்டும் ஒரு முக்கிய அறிவிப்பு வெளிவந்துள்ளது. ஆதார் தகவல்களை இலவசமாக அப்டேட் செய்ய அனுமதிக்கும் இறுதி காலவரை மீண்டும் ஒரு முறை நீட்டிக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் எந்த தகவல்களை எல்லாம் ஈஸியாக மாற்றிக்கொள்ள முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலும் மீண்டும் வெளியாகிருக்கு. இதுதான் வந்துட்டு ஃபைனல் சான்ஸ்ங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. கண்டிப்பாக யாருக்காச்சும் ஒருத்தருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் யூஐடிஏஐ ஆதார் அட்டை பயனர்களின் தகவல்களை புதுப்பிக்கும்படி வலியுறுத்தியுள்ளது. குறிப்பாக பத்து ஆண்டுகளுக்கு முன்பு ஆதார் அட்டையை பெற்ற தனிநபர்கள் தங்கள் அடையாள சான்று மற்றும் முகவரி சான்று ஆவணங்களை புதுப்பிக்குமாறு யுஐடிஏஐ அறிவுறுத்துகிறது. அதே போல் அஞ்சு மற்றும் பதினைந்து வயதிற்குள் குழந்தையின் பயோமெட்ரிக் விவரங்களை அவர்களின் ஆதார் அட்டையில் புதுப்பிப்பதும் மிக முக்கியமானது என்றும் கூறியுள்ளது. பதினைந்து வயதிற்கு மேல் உள்ள குழந்தைகளின் பால் ஆதார் அட்டை சாதாரண ஆதார் அட்டைக்கு மாற்றப்பட வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வரும் ஜூன் பதினான்காம் தேதி வரை ஆதார் அட்டையில் உள்ள மாற்றங்களை புதுப்பிக்க கட்டணம் எதுவும் வசூலிக்கப்படாது என்று கூறப்பட்டுள்ளது. அதேபோல் இப்போது பொதுமக்கள் எந்தெந்த ஆதார் தகவல்களை இலவசமாக மாற்றிக்கொள்ளலாம் என்ற பட்டியலை இப்போ நம்ம பார்த்துடலாம். இலவசமாக பார்த்தீங்கன்னா புகைப்படம், பெயர், முகவரி, அட்ரஸ், பிறந்த தேதி, வயது, பாலினம், மொபைல் எண், மின்னஞ்சல் முகவரி, உறவு நிலை மாற்றம், தகவல் பகிர்வு ஒப்புதல், பயோமெட்ரிக், இந்த தகவலெல்லாம் நீங்கள் ஈஸியாக மாற்றிக்க கொள்ள முடியும் இலவசமான்னு சொல்லியிருக்காங்க. இதில் புகைப்படம் மற்றும் பயோமெட்ரிக் தகவலை நீங்கள் மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு உங்களுக்கு பக்கத்தில் இருக்க ஆதார் மையத்திற்கு போயிட்டு நீங்கள் மாற்றிக்கலாம். இதற்கு கட்டணம் எதுவும் வசூலிக்க மாட்டாங்க. ரிமைனிங் இருக்க டீட்டெயில்ஸ் ஏதாச்சும் நீங்கள் மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்களாவே மாற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா பக்கத்தில் இருக்க ஆதார் மையத்திற்கு சென்றும் மாற்றிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இல்லை ரிமைனிங் இருக்கிறது நீங்களே மாற்றிக்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு ஜூன் பதினாலாம் தேதி வரை ஆன்லைனில் இலவசமாக பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு U I D A I dot G O V dot I N slash E N ஸ்லாஷ்ன்ற வெப்சைட்குள்ளார போயிருக்கணும். இதில் ஆதார் எண் மற்றும் உங்கள் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணில் பெறப்பட்ட ஓடிபியை பயன்படுத்தி உள்நுழையலாம். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன மாற்றணும்னு நினைக்கிறீங்களோ அதை கொடுத்து அதில் உங்களுக்கு டூ எம்பி அளவில் அதற்கான வந்துட்டு ப்ரூஃபையும் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து அப்டேட் ஆகிக்கும். புதுசாக நீங்கள் என்ன கொடுத்தீங்களோ அது.
ஸோ இது வந்து ஜூன் பதினாலாம் தேதி வரையும் தான் இந்த சேவை வந்து கட்டணம் இல்லாதது கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டணம்னு சொல்லியிருக்காங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.